சித்திர தையல் எப்படி ஏற்படுகிறது, அதில் என்னென்ன காரியங்கள் நடைபெறுகிறது, அதில் எத்தனை பாடு கஷ்டங்கள் அதற்குள்ளே அடங்கியிருக்கிறது. சித்திர தையல் போட வேண்டுமானால் அந்த வஸ்திரத்திலே எவ்வளவு ஊசி குத்தி இருக்கிறது, அந்த வஸ்திரத்தை அடைந்து கொள்ள எவ்வளவோ பாடுகளும் பிரயாசங்களும் தங்களுக்கு தேவை என்பது பொருள். அநேக பாடுகள், அநேக கஷ்டங்கள் தேவனுடைய ஜனங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக காணப்படவில்லை. உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதுக்கு முன் என்னை பகைத்தது என்று அறியுங்கள் என்று சொல்கிறார். தங்களுடைய ஜீவியம், தங்களுடைய அனுபவத்திலே என்னென்ன உபத்திரவங்கள், என்னென்ன துன்பங்கள் ஏற்பட்டாலும் தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு தேவனுக்கு ஏற்றவர்களாகவே எப்பொழுது ஜீவிக்கிறார்கள்.